அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் எவ்ரிஒன். போன மினி விலாகோட கண்டினியூ வீடியோ தான் இது. என் தம்பியெல்லாம் கூட்டிக்கிட்டு எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சினிமாவுக்கு தான் போகிறோம். என் பொண்ணுக்கும் என் பையனுக்கும் இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து சினிமா தேட்டருக்கு வர்றது. ஸோ ரொம்பவே ஜாலியாக வந்துட்டு இருந்தாங்க. ஸோ என் பையனுக்கு வந்து சினிமா தேட்டர் போகிறோன்னு தெரியாது. ஸோ போனோடனே வந்து அங்கே ஒண்டர்லா வந்து ஆட் போட்டிருந்தாங்களா, ஸோ அதுக்கு தான் நம்ம போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரே ஹாப்பி ஆகிட்டான். அப்புறம் இல்லடா தம்பி, நம்ம பெரிய டிவி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்தி வச்சுருந்தேன். எங்கே படம் பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மயிலாடுதுறையில் இருக்கிற புதுசாக ஓப்பன் பண்ணுனா வந்து கோமதி தேட்டருக்கு தான் வந்திருக்கோம். ஸோ பார்க்கிங்லாம் வந்து சூப்பராகவே வசதியாக பண்ணியிருந்தாங்க. உள்ளே போனோடனே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த லைட்டிங்லாம் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. அங்கே வந்து ரெண்டு படம் வந்து ஓடிட்டு இருந்துச்சு. ஒன்று வந்து ரெட்ரோ, இன்னொன்று வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி. நாங்கள் போன படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் ஃபேமிலி தான். ஸோ படம் வந்து சூப்பராக இருந்துச்சு. ஸோ எதுவுமே குறைன்னு சொல்ல முடியாது, அவ்வளோ சூப்பராக இருந்தது. எமோஷ்னல் ஆகட்டும், காமெடியாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக இருந்தது. ரொம்ப நாள் கழிச்சு நல்ல படம் பார்த்த ஃபீல் இருந்தது. அதே மாதிரி ரொம்ப நாள் கழிச்சு தேட்டருக்கும் போயிருந்தேன். இப்போலாம் வந்து ஓடிடி அப்படிங்கிறதுனால வீட்டிலேயே எல்லா படமும் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ சடனாக வந்து தேட்டருக்கு போனது வந்து ஒரு நல்ல வைப் இருந்துச்சு. உள்ளே போனோடனே வந்து சீட்லாம் கண்டுபிடிச்சி உட்காந்தாச்சு. நல்லா ஃபேமிலியாக வந்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து பார்க்கலாம். அவ்வளோ அழகாக இருந்துச்சு தேட்டரு. ஸோ படமே ஆரம்பிக்கல, என் பொண்ணுக்கு வந்து பாப்கார்ன் சாப்பிடணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டா. தம்பி வந்து வாங்கிட்டு வந்துட்டான். ஸோ படம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்டர்வல்ல மறுபடியும் பாப்கார்ன், பப்ஸ், அப்புறம் கூல்ட்ரிங்க்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு மீதி படத்தையும் பார்த்துட்டு அப்புறமா வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். அன்னைக்கான டே வந்து மார்னிங் விருந்து, ஈவினிங் வந்து சினிமா, அப்படி தான் எனக்கு போச்சு. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் vlogல உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.